அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்களுக்கு எதிரிகளால் ரொம்ப தொல்லையா? உங்கள் முன்னேற்றம் மற்றும் உங்கள் தொழில் ரீதியாக அல்லது உங்கள் குடும்ப ரீதியாக எதிரிகளால் ஏதாவது தொந்தரவு இருக்கா? இதோ ஒரு அற்புதமான கருப்பசுவாமி மந்திரத்தை உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த மந்திரத்தை amavasya இரவு 308 முறை சொல்லுங்கள். எப்பேற்பட்ட எதிரி வாயையும் அடைத்து விடலாம். எதிரிகளை ஓட ஓட கருப்பனுடைய துணையால விரட்டலாம். அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை யார் சொல்லக்கூடாது அப்படின்னா, அசைவம் சாப்பிட்டிருந்தா சொல்லக்கூடாது, மாதவிலக்கான பெண்கள் சொல்லக்கூடாது, கர்ப்பிணிகள் சொல்லக்கூடாது, 18 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதே மாதிரி மந்திரம் சொல்லும்போது மந்திரம் சொல்லக்கூடிய இடத்துல இரும்பு சம்பந்தமான எந்த விதமான பொருளும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இரும்பு சம்பந்தமான பொருள் இருக்கக்கூடாது. வெட்ட வெளியில நின்றுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. கவனமாக இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயமா கருப்பனுடைய ஆசீர்வாதத்தால உங்க எதிரிகளை நீங்கள் வென்று விடலாம். என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல் அன்பு சொந்தங்களே. மாந்திரிக கலை என்பது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை 21 நாள்ல நீங்க வீட்டில இருந்தே கற்றுக்கொள்ளும் அளவுக்கு தற்பொழுது உருமாந்திரிக வித்தை எனும் பாடத்தை 21 நாள் பாடத்தை நான் வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் தந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த பயிற்சி உங்களுக்கு தேவை, இந்த கலையை கற்றுக்கிட்டு இதை தொழிலாக செய்யணும் அல்லது சேவையாக செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, கட்டண விவரத்தை தருகின்றேன். அதே போல உங்களுக்கு தேவையான எல்லா விதமான மாந்திரிக மைகள் மற்றும் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மூலிகை அஞ்சனங்கள் அனைத்தும் எங்களிடமே நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் ஜாமுண்டாய ஜெய ஜெய கருப்பா ஸ்வாகா. ஓம் ஜாமுண்டாய ஜெய ஜெய கருப்பா ஸ்வாகா. ஓம் ஜாமுண்டாய ஜெய ஜெய கருப்பா ஸ்வாகா. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். amavasya இரவு 10 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ள இரவு நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு, அது நல்லெண்ணெய் விளக்கே போதும், கிழக்கு பார்த்து ஒரு விளக்கு ஏற்றி ஒரு தட்டில் தயிர் சாதம், உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வச்சு இந்த மந்திரத்தை 308 முறை முழு பக்தியோடு சொல்லுங்க. கருப்பசாமி என்பவர் நீங்க பயப்படுற அளவுக்கு உண்டான தெய்வம் அல்ல. இவர் கொஞ்சம் ஆக்ரோஷமானவர் தான். ஆனா அருமையான பக்தர்களை காக்கும் காக்கும் கடவுள். உங்களுடைய பக்திக்கு மெச்சி வருவார். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது முழு பக்தியோடு சொல்லுங்க. நிச்சயமாக உங்களது உடல்ல ஒரு புல்லரிப்பும் ஒரு விதமான உணர்வுகளும் வித்தியாசமான உணர்வுகளும் ஏற்படும். அருமையான ஒரு தெய்வம் கருப்பசாமி, காவல் தெய்வம். கருப்பன் இருந்தால் எந்த எதிரியும் நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாது. இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெற வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையிலையும் சொல்லுங்க. 308 முறை மந்திரத்தை சொல்லிட்டு அந்த விளக்குக்கு தூப தீபம் காட்டுங்க. கருப்பசாமி படம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
விளக்கு மட்டும் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லலாம். பூஜையிலே வச்சு மந்திரத்தை சொல்லலாம். தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட வேண்டாம், அப்புறப்படுத்திடுங்க. அடுத்த நாள் அப்புறப்படுத்தினா போதும், அன்னைக்கே அப்புறப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. செய்து பயன்பெறுங்கள். இது போன்ற அற்புதமான மாந்திரிக தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரிக தகவலை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.